அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது நால் வகை பாக்களிலே மிகவும் சுவையுடைய பாவகை கலிப்பாப்பா. அந்த கலிப்பாவினுடைய இலக்கணம் என்ன, அதனுடைய உறுப்புகள் என்னென்ன, அதனுடைய பா வகைகள் இனங்கள் என்னென்ன என்பது பற்றி மிக விரிவாகவும் தெளிவாகவும் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல கலிப்பாவினுடைய இலக்கணம் என்ன? கலிப்பாவில் தேமா புளிமா என்னும் மாச்சீர் இரண்டும், கருவிளங்கனி கூவிளங்கனி என்னும் விளங்கனிச்சீர் இரண்டும் அல்லாத, நல்லா கவனிக்கணும், அல்லாத ஏனைய எட்டு சீரும் வரும். அப்போ நல்லா கொஞ்சம் நிதானிச்சுக்குவோம் நம்ம. தேமா புளிமா என்னும் மாச்சீர், அப்ப வேற என்னென்ன சீர் இருக்கு? ஈரசை சீர் வந்து விளச்சீர் இருக்கு, அதாவது கூவிளம் கருவிளம் இந்த ரெண்டு இருக்கு. ஆக அது ஒரு இரண்டு. அடுத்து கருவிளங்கனி கூவிளங்கனி இந்த விளங்கனி சீர்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப தேமாங்கனி புளிமாங்கனி, ஆக அவை இரண்டு. அடுத்ததாக விளங்கனி சீர் இரண்டும் அல்லாத ஏனைய எட்டு சீர்கள். இப்ப தேமா புளிமா அதனுடைய இதுல மீதி இரண்டு, கனிச்சீர்ல இரண்டு. இப்ப காய்ச்சீர் இருக்கு இல்லையா, கனிச்சீர் தானே இந்த இரண்டு வரக்கூடாதுன்னாங்க. காய்ச்சீர் இருக்கு, தேமாங்காய் புளிமாங்காய் கூவிளங்காய் கருவிளங்காய், ஆக அது மொத்தம் நான்கு. ஆக நான்கு கூட்டல் இரண்டு, இரண்டு கூட்டல் இரண்டு ஆறு, ஆறு எட்டு. சரிங்களா? எட்டு சீரும் வரும். ஏழு தலைகளும் வரும். என்னன்னா ஏழு தலைகள்? நேரொன்றாசிரியர் தலை, நிறையொன்றாசிரியர் தலை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தலை, அடுத்து ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. ஆக மொத்தம் ஏழு. இந்த தலைகள் ஏழு பற்றிய தனி பதிவு ஒரு ஷார்ட் மாதிரி நம்முடைய பதிவு இருக்கின்ற இப்ப அதனை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? இப்ப அடுத்ததாக எனினும் பெரும்பாலும் கலித்தலை தான் வரும். கலித்தலைன்றது நம்ம பார்த்தது இந்த ஐந்தாவது வகை தான் கலித்தலை. அளவடியே பெரும்பான்மை வரும். அம்மா அளவடின்னா என்னங்கம்மா? ஓர் அடியில் நான்கு சீர்கள் வந்தால் அதன் பெயர் அளவடி. சரிங்களா? இரண்டு சீர்கள் வந்தால் குரலடி, மூன்று சீர்கள் வந்தால் சிந்தடி. அளவடின்னா நான்கு சீர்கள். சரிங்களா? இப்ப அடுத்ததாக கலிப்பாவின் உறுப்புகள் யாவை? தரவு, தாழிசை, அராகம், அம்போதரங்கம், தனிச்சொல், துரிதகம். நல்லா கவனிங்க, இந்த ஆறையும் இந்த வரிசைப்படிதான் எழுதணும், படிக்கணும். சரிங்களா? என்னும் ஆறும் கலிப்பாவின் உறுப்புகள் ஆகும்.
இப்ப முதல்ல தரவுன்னா என்ன? கலிப்பாவின் முதல் உறுப்பு. தரவு, எருத்து என்பன ஒரு பொருள் சொற்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? தரவுன்னு சொன்னாலும் சரி, எருத்துன்னு சொன்னாலும் சரி, கலிப்பாவினுடைய முதல் உறுப்பு இதுதான். சரி, எருத்துன்னா என்ன அர்த்தம்? பிடரி. இந்த இடத்துல என்ன பொருள்னாக்கும் தலை. எப்படி ஒரு எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் முதல்ல தலை தான் இருக்குமோ அந்த மாதிரி கலிப்பாவினுடைய தலை உறுப்பாக பயன்படுவது இந்த தரவு அல்லது எருத்து தான். சரிங்களா? எருத்துனா பிடரின்னு அர்த்தம். இப்ப அடுத்து தாழிசை. இது கலிப்பாவினுடைய இரண்டாவது உறுப்பு. தாழம்பட்ட ஓசையை உடையது தாழிசை. அது என்ன தாழம்பட்ட அப்படின்னா மிகவும் அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி போகும் அதனுடைய ஓசை, அதான் தாழிசை என்று. இடைநிலை பாட்டு என்பன ஒரு பொருள் சொற்கள். எப்படி தரவு எடுத்து ஒரு பொருள் சொல்லோ அந்த மாதிரி தாழிசை, இடைநிலை பாட்டு என்பன ஒரு பொருள் சொற்கள். அடுத்ததாக அராகம். அராகம் என்றால் இசை என்று பொருள். இது முடுகி வரும். அராகம் என்னும் தனித்தமிழ் சொல்லு முதல் எழுத்தை இழந்து ராகம் என வடசொல் வடிவு பெற்று பின் ராகம் என வழங்கி வருகிறது. அது என்ன வடசொல்லு இதில் வந்து ரா வந்துக்கிட்டு அப்ப ஏன் ராகம் வந்திருக்கு? ஏன் அப்படின்னா நம்முடைய தமிழ் மொழியில பார்த்தீங்கன்னாக்கும் மொழிக்கு முதல்ல இந்த ர என்கின்ற எழுத்தும் ஏ என்கின்ற எழுத்தும் இடம் பெறுவதில்லை. அதனால அந்த பொருளுக்கு ஏற்ப அ, இ, உ இந்த மூன்று எழுத்துக்களை முதலாக கொண்டுதான் அந்த சொற்கள் தோன்றும். உதாரணமாக ராமன், அப்ப ஈ போட்டு தான் எழுதணும். அந்த மாதிரி லாபம் அப்படின்னா ஈ போட்டு தான், வெறும் லாபம் எழுதக்கூடாது. அதே போன்றுதான் இந்த ர என்பது வடசொல் வடிவு பெற்றதுனால தமிழ் மொழியில ஈ பெற்று ராகம் என வழங்கி வருகிறது. சரிங்களா? இப்போ இந்த அராகத்தினுடைய வேற என்னென்ன சொற்கள்? வண்ணகம், முடுகியல், அடுக்கியல் என்பன ஒரு பொருள் சொற்கள். சரிங்களா? அந்த ஒவ்வொன்றையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்க. இப்ப அடுத்ததாக அம்போதரங்கம். தரங்கம் அப்படின்னா கடல் அலை, அலை போல் சுருங்கி வருவதால் இப்பெயர் பெற்றது. அம்போதரங்கம், அசையடி, பிரிந்திசை குரல், சொற்சீரடி, எண் என்பன ஒரு பொருள் சொற்கள். இந்த எண் சொல்லி சொன்னாங்க இல்லையா, அப்படின்னா என்ன? ஈரடி இரண்டு, பேரெண், தலையெண், ஓரடி நான்கு, முச்சீர் எட்டு, இருசீர் பதினாறு, இருசீர் எட்டு, ஒரு சீர் பதினாறு. அதே போன்று பார்த்தீங்கன்னாக்கும் பேரெண், அளவெண், இடையெண், சிற்றெண், அதே போன்று தலையெண், இடையெண், கடையெண், சிற்றெண். ஆக இந்த மாதிரி வகைகளிலும் அது வழங்கப்பெறும். அடி அப்படின்னு சொல்லி சொன்னா அளவடி தான். நம்ம முதல்லயே பார்த்துட்டோம், கலிப்பாவினுடைய இலக்கணத்தையே பார்த்துட்டோம், அளவடியா தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அடுத்ததாக தனி சொல். அது என்ன? பொருள் தொடர்பு உடையதாய் ஓர் அசை அல்லது சீர் தனித்து வருவதால் தனி சொல் எனப்பட்டது. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப அளவடின்னு சொன்ன ஒரு பாடல்ல நான்கு சீர்கள் தான் இடம்பெறும், அதுதான் அளவடி அப்படிங்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா இந்த தனி சொல் என்பது எப்படி அப்படிங்கிறது இப்ப பாருங்களேன்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய். அந்த கோலம் செய்ன்ற பார்த்தீங்கன்னாக்கும் தனி சொல். அதாவது பாடல்ல வெண்பா பாடல்கள் இதுல எல்லாம் பார்த்துருக்கலாம், ஒரு சின்ன கோடு இருக்கும், அதற்கடுத்து ஒரு சொல் இருக்கும், அதுதான் தனி சொல். அது ஓரசை உடையதாகவும் இருக்கலாம், சீர் தனித்தும் வரலாம். அந்த மாதிரி அமைவதுதான் தனி சொல். சரிங்களா? அடுத்ததாக சுரிதகம். இதனுடைய வேறு பெயர்கள் என்னென்ன? விட்டிசை, கூன், தனிநிலை, அடைநிலை என்பன ஒரு பொருள் சொற்கள். சரிங்களா? அடுத்ததாக சுரிதகம். இது பாட்டினை முடிக்கின்ற உறுப்பு. சுரிதகம் அடக்கியல், வாரம், வைப்பு, போக்கு, போக்கியல் என்பன ஒரு பொருள் சொற்கள். இந்த சுரிதகம் வந்து வெண்பாவாகவும் வரலாம், ஆசிரியப்பாவாகவும் வரலாம், அதாவது ஆசிரியமாகவும் வரும். சரிங்களா? இப்ப கலிப்பாவினுடைய இனங்கள் என்னென்ன பாருங்களேன். கலிப்பாவும் அதன் இனமும். kalipaa ஒத்தாழிசை kalipaa, பெண் kalipaa, மூன்றாவது கொச்சை kalipaa, நான்காவது உரல் kalipaa என kalipaa நான்கு வகைப்படும். அடுத்து இப்ப ஒவ்வொரு இது வகை சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனுடைய உள் இது சொல்கின்றார் ஆசிரியர். ஒத்தாழிசை கலிப்பானா என்ன? நேரிசை ஒத்தாழிசை kalipaa, அம்போதரங்க ஒத்தாழிசை kalipaa, வண்ணக ஒத்தாழிசை kalipaa என அது மூன்று வகைப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வெண்கலிப்பா என்பது ஒரே வகைதான், அது வேறுபாடு இல்லை. அடுத்து கொச்சைய kalipaa பார்த்தோமானால் தரவு கொச்சைய kalipaa, தரவினை கொச்சைய kalipaa, சிக்ராயுஷை கொச்சைய kalipaa, பக்ராயுஷை கொச்சைய kalipaa, மயங்கிசை கொச்சைய kalipaa என ஐந்து வகைப்படும். அடுத்தது அதனுடைய நான்காவது வகை அது உரல் kalipaa. இது ஒரே வகைதான். ஆக மொத்தம் kalipaa பத்து வகைப்படும். புரியுதுங்களா? இப்ப இங்க வந்து என்ன சொன்னாரு? இது பாத்தீங்கன்னா மூன்று வகைப்படும்னாரு, இது ஒரே வகைதான். இது ஐந்து வகைன்னாரு, இதுவும் ஒரே வகைதான் இருப்பு. ஒன்று குட்டல் ஐந்து, இது ஒரு ஒண்ணு, இது ஒரு மூன்று, ஆக மொத்தம் பத்து வகை kalipaa. சரிங்களா? அடுத்ததாக இப்ப இதனுடைய இனம் களி தாழிசை, கலித்துறை, விருத்தம், கலி விருத்தம். சாதாரணமாகவே இனம்னாலே தாழிசை, துறை, விருத்தம் அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்ப கலிப்பானுடையது அப்படிங்கிறதால இந்த கலின்றது முன்னால நம்ம சேர்த்துக் கொள்கிறோம். ஆக கலிப்பாவின் இனம் மூன்று வகைப்படும். நல்லா பொறுமையா நல்லா கவனிங்கப்பா. கொச்சக kalipaa அப்படின்னா என்ன? அளவடி நான்கு, கலியோச்சை பெற்று வருவது கொச்சக kalipaa. கலிப்பானாலே அளவடின்னு சொல்லிட்டோம். இது வந்து முதல்ல நினைவூட்டுவதற்காக இந்த அடியானது இடம்பெறுகின்றது. இது கொச்சகம் எனவும் வழங்கடும். நான்கு அடியும் ஓர் எதுகையாய் வர வேண்டும். நான்கு அடிகள்னு பார்த்தீங்கன்னா ஒரே எதுகை தான் வரணும். அப்ப எதுகைன்னு என்ன அர்த்தம்? இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது என்று கூறினாலும் முதல் எழுத்து ஓசையால் அளவொத்து இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை. இப்ப சான்று பாருங்க. செல்வ போர் கதக்கண்ணன் தெரிந்த சினவாயு முல்லைத்தார் மரமன்னர் முடித்தலையே முறுக்கி போய் எல்லை நீர் வியன் பொன்மூ இடை நுழையு மதியம் போல் மல்லலோங் கெழில் யானை மறு மருமம் பாய்ந்து ஒளித்தது. பாருங்க, எல்லா இதுலையும் பார்த்தீங்கன்னா அடிகள்லையும் இல் இல் என்கின்ற ஒரே எதுகை தான் இடம் பெறுகின்றது. சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு பாருங்களேன். இந்த அளவடிகள் நான்கும் பொழிப்பு மோனை பெற்றுள்ளமையை காண்க. அம்மா பொழிப்பு மோனைனா என்னங்கம்மா? அதாவது ஒன்ற ஒரு அளவடியில ஒரு ஒரே அடியில முதல் சீரும் மூன்றாவது சீரும் ஒரே மாதிரியான மோனை, மோனைனா முதல் எழுத்து, மோனை எழுத்து பெற்று வருவது. இப்ப இங்க பாருங்க, செல்வ சே வந்திருக்கு, இங்கேயும் சே வந்திருக்கு, இங்க முல்லை வந்திருக்கு, மூன்றாவது சீர் மூ. அடுத்து இங்க ஏ வந்திருக்குன்றது, இங்க ஈ வந்திருக்கு. இங்க பாருங்க மல்லலோன்னு சொல்லியிருக்கு, இங்க மர்மம் பாய்ந்து. அப்ப பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான மோனை எழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதாவது முதல் சீரும் மூன்றாவது சீரும், அதுதான் பொழிப்பு. பொழிப்புன்னா என்ன அர்த்தம்? ஒன்றாவது சீரும் மூன்றாவது சீரும் அமைவது. சரிங்களா? இப்ப அடுத்ததாக கட்டளை kalipaa. அதுனா என்ன? தேமா புளிமா என்னும் மாச்சீரு முதல் சீராக உடைய நாற்சீரடி. நாற்சீரடினா நம்ம சொன்ன அதே அளவடி தான். சரிங்களா? அது பார்த்துக்கினா இந்த முதல் சீர் இருக்கு இல்லையா, அது வந்து தேமா புளிமால ஏதாவது ஒன்று வரணும். அது பாருங்க, முதல் அசை நேரசையாக இருந்தால், அதாவது தேமாவா இருந்தால் பதினோரு எழுத்தும், முதல் அசை நிறையசையாக இருந்தால், அதாவது புளிமாவாக இருந்தால் பனிரெண்டு எழுத்தும் பெற்று இது ஓர் அரை அடியாய் இத்தகைய அரையடி இரண்டு கொண்ட அடி நான்கு வருவன கட்டளை kalipaa எனப்படும். அதாவது இப்ப நம்ம பாடல்கள்ல பள்ளி பாடநூல்கள் எல்லாம் பாடல்கள்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒரு அடி இருக்கும், அடுத்து நடுவில் ஒரு அடி, அப்புறம் ஒரு அடி இருக்கும், அப்புறம் நடுவில் ஒரு அடி, அப்புறம் ஒரு அடி இருக்கும், அப்புறம் நடுவில் ஒரு அடி, இதே மாதிரி நான்கு க இது வர்றது. சரிங்களா? அப்போ இதை வந்து அரை அடின்னு சொல்லுவாங்க. இதையே அரை அடி, இது முதல் அரை அடி, இது இரண்டாவது அரை அடி, இது மூன்றாவது அரை அடி, நான்காவது அரை அடி, இந்த மாதிரி நான்கு அமைவன. அதான் சொல்றேன், நான்கு வருவன. சரிங்களா? இரண்டு கொண்ட நான்கு. அப்போ இது ஒரு அரை அடி, இது ஒரு அரை அடி, அப்போ இது ஒன்று, அடுத்து இது ஒன்று, அடுத்து இது ஒன்று, அடுத்ததாக இது ஒன்று, ஆக நான்கு அரையடிகள் வருவதுதான் கட்டளை kalipaa. இந்த முதல் சீர் இருக்கு இல்லையா, இது நேரசை வருதா நிறையசை வருதா? நேரசை வந்தால் பதினோரு எழுத்து, நிறையசை வந்தால் பன்னிரெண்டு எழுத்து. இப்ப நம்ம சான்று பார்ப்போம், உங்களுக்கு இன்னும் நன்றாக இருக்கும். எழுத்து எண்ணும் போது ஒற்றுமைக்கு எண்ண வேண்டும். இது கட்டளை கலித்துறைக்கும் ஒக்கும். ஒக்கும்னா கட்டளை கலித்துறைக்கு இந்த மாதிரி தான் வரும். கட்டளை அப்படின்னாலே அதான். எழுத்தெண்ணி பாடுவதால் இது இப்பெயர் பெற்றது. கட்டளை அப்படின்னா அளவுன்னு அர்த்தம். இப்ப சான்று பார்ப்போமே. இதுக்கு ஒரு சான்று பாட்டு கொடுக்கின்றார். மாச்சீர் முதல நாற்சீரடியே நேர் பதினொன்றாய் நிறை பனிரெண்டாய். அதாவது நேரசை இருந்தால் பதினொன்று எழுத்துக்கள், நிறையசை இருந்தால் பனிரெண்டு எழுத்துக்கள். எழுத்து உடை அரையடி இணைந்து அடி நான்கு. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அரையடி இணைந்து அந்த மாதிரி நான்கு நான்கு வருவது, அதான் இணைந்து அடி நான்கு. கவினுற வருவது கட்டளை கலியே. இதுக்கு ஒரு சான்று பாடல் பார்த்தோம்னா கவிமணி அவர்களுடைய பாடல் ஒன்று பாருங்க. மனைவி மக்களும் மாண்டு மறைந்தனர், வாழ்ந்த வீடும் குடியும் இழந்தனன், இனிய நட்பினர் யாவரும் ஏகினர், ஏழை ஆண்டியே காங்கியும் ஆகினேன், எனையும் இந்நிலை கண்டனை இன்னும் இங்கு இன்னல் ஏதும் இழைத்திட உள்ளதோ, உனையும் அன்னையும் என்று ஓதி அழைத்திடேன், உலகெல்லாம் தரும் தேவி காமாட்சியே. எனக்கு எல்லா சனமும் போயிடுச்சு, இன்னும் எனக்கு என்ன துன்பம் த தருவதற்கு நீ காத்திருக்கின்றாய் அப்படின்னு கேட்கிறாரு. கடவுளை பார்த்து, தேவி காமாட்சியை பார்த்து கேட்கின்றார். சரிங்களா? சரி, இப்ப நம்ம முதல்ல பார்த்தோம்ல இலக்கணம், அந்த இலக்கணத்தின்படி இது என்னென்ன அமைகின்றது? நான்கு சீர்கள் இருக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு சீர்கள் இருக்கின்றது. அதே மாதிரி நான்கு அரை அடிகள் கொண்ட ரெண்டு செட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாருங்க, இது வரைக்கும் இது ஒரு அரை அடி, இது ஒரு அரை அடி, இது ஒரு அரை அடி, இது ஒரு அரை அடி, இது ஒரு அரை அடி. ஆக மொத்தம் இது ஒன்று, இது ரெண்டாவது, இது மூன்றாவது, இது நான்காவது. ஆக மொத்தம் நான்கு இணையடிகள் வந்திருக்கின்றன அரை அடிகளாக. சரிங்களா? இப்போ ஒவ்வொன்றிலும் எப்படியான முதல்ல சொல்லிட்டார் அவரு. நேரசையாக இருந்தால் பதினோரு எழுத்துக்கள் இருக்கும், நிறையசையாக இருந்தால் பன்னிரெண்டு எழுத்துக்கள் இருக்கும். ஒற்று நீங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஒற்றுனா மெய் எழுத்துக்கள் இல்லாம இருக்கணும். இப்ப இந்த சொல் மனைவி என்பது பார்த்தோமானால் நிறையசையில் தொடங்குகின்றது. அம்மா எப்படி அம்மா இது குறி? அப்ப இப்ப என்ன சொல்றாரு அவரு? ஒற்று நீங்கி பன்னிரெண்டு எழுத்துக்கள் பாருங்க. ம ஒன்று, நை ஒன்று, வி மூன்று, இது நான்கு, இது ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு வந்துருச்சா? அப்ப நிறையசை தொடங்கினா பன்னிரெண்டு எழுத்துக்கள் வந்து விட்டன.
இப்ப நேரிசை தொடங்கினா பதினோரு எழுத்துக்கள்னாரு. இப்ப இது பாருங்களேன், வாழ்ந்த பாருங்கன்னா வாழ் தனி நெடில் ஒற்று, எனவே நேரிசை. இப்ப இதுல பதினோரு எழுத்துக்கள் இருக்கான்னு பார்ப்போம். ஒற்றை எழுத்துக்கள் விட்டுறணும், அதாவது மெய் எழுத்துக்கள். பாருங்களேன், ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. ஆக மொத்தம் நேரசையில தொடங்குனது பதினோரு எழுத்துக்கள் இருக்கின்றன. இந்த மாதிரி அளவு ஒத்து பாடுவதன் பெயர் தான் கட்டளை. இது kalipaa வகை அப்படிங்கிறனால கட்டளை kalipaa. சரிங்களா? இது தம்பா இங்க விளக்கம் கொடுத்திருக்கின்றார் ஆசிரியர். சரிங்களா? இப்ப அடுத்ததாக களி தாழிசை. அது என்ன? குறளடி முதல் கழிநெடில் அடி ஈராக அளவொத்த இரண்டடிகள் வருவன களி தாழிசை எனப்படும். அம்மா என்னங்கம்மா குறளடினா என்ன அர்த்தம்? இரண்டு சீர்கள் இடம்பெறுவது. கழி நெடிலடினா என்ன அர்த்தம்? இப்ப நான்கு சீர்கள் வந்தால் அதன் பெயர் அளவடி. அதே இன்னும் ஒரு சீர் ஐந்து சீர்கள் வந்தால் நெடிலடி. அந்த ஐந்துக்கும் மேல இன்னொன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க, அதான் ஆறு சீர் ஏழு சீர் எட்டு சீர் அது போகும், பதினாறு வரைக்கும் போகும். அந்த மாதிரி போச்சுன்னா அதன் பெயர் கழி நெடிலடி. கழினா பெரியன்னு அர்த்தம். அப்ப ஐந்து அடிகளை விட ஐந்து சீர்களை விட அதிகமாக வருவது கழி நெடிலடி. ஆக குறளடி முதல் கழி நெடிலடி ஈராக அளவொத்த. அளவொத்த அப்படின்னு சொல்லி சொன்னா இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அதாவது அரை அடி அரை அடியா நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி நான்கு இணைகள், அப்படி இரண்டடிகள் வருவன களி தாழிசை எனப்படும். இது வண்ண ஓசையுடன் இருக்கும். இக்களித்தாழ் இசைகளாலே பாட வேண்டும் என்பது பரணி என்னும் பணுவலின் இலக்கணம். பணுவல் அப்படின்னா நூல்னு அர்த்தம். அப்ப பரணி இலக்கணம் பாட பரணி இலக்கிய நூல் பாடப்பட வேண்டிய இலக்கண வரையறை என்ன அப்படின்னா அது கலித்தாழ் இசையால் பாடப்படுதல் வேண்டும். அது எப்படி? இரண்டு அடிகள் வரணும். அப்படியே ஒரு இது ஒரு அடி, இது ஒரு அடி, அதுக்கு அதாவது நம்ம கண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அமைவது. எப்படி பூவில் வந்து தொடுப்பாங்க, மேல ஒரு பூ கீழே ஒரு பூ வைத்து, அப்ப அந்த மாதிரி அமைவது தான் கண்ணின்னு சொல்லுவோம். அதான் இரண்டடிகள் வருவன. சரிங்களா? வண்ணம் அப்படின்னா சந்தம் அர்த்தம், ஒரு வகை இசை நயத்துடன் காணப்படுதல். அடுத்து குறள்வெண் செந்துறை வண்ணம் பட வருவது இல்லை. இது மிக முக்கியமான குறிப்புப்பா, பார்த்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? இனி அடுத்ததாக சான்று பாருங்க. அடப்படப்பொறா அம பொறாது அமரர் தம் படை படப்பட பிரசாதி பதை படைக்கவே. இது தக்கையாக பரணி பாருங்க. இப்ப இரண்டு அடிகள் வந்தன, எனவே குறளடி. இரண்டால் வந்த களி தாழிசை.
நம்ம கலிங்கத்து பரணியில பாருங்க, பொறு புலி புலியோடு சிலைத்த போல் பொறுபடரோடு படர் சிலைக்கவே அரியடனோடு அரியணம் அடர்ப்ப போல் அரசரும் அரசனும் வளர்க்கவே. என்ன ஒரு ஓமை பாருங்களேன். புலியோடு புலியோ எப்படி இதுவோ அதே போன்று சிங்கமும் சிங்கமும் அரியனோடு அரியும் எப்படியோ அது மாதிரி அரசரோடு அரசரும் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க கலிங்கத்து பரணி. சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா ஆறு சீர் கழி நெடிலடி. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. எனவே ஆறு சீர்களால் வந்தது. எனவே அது அரிசீர். அரிசீர் அப்படின்னால கழி நெடிலடி. சரிங்களா? வந்த களி தாழிசை. அடுத்ததாக கலித்துறை. நெடிலடி நான்கு வருவன கலித்துறை. அது கட்டளை kalipaa அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இரண்டடியா வரணும்னு சொன்னாங்க. இது வந்து நெடிலடியா வருவது நான்கு வரணும் அப்படிங்கிறாங்க. அதே இதுதான் அது நான்கு வருதல். அது நெடிலடினா ஐஞ்சீரடி. பாருங்க, எரிந்த வேலினை கண்டுமே விழித்தகன் இமைப்பின் விழித்த கண் இமைப்பின். அடுத்து புறந்தறுதலில் பிரிதிலை யாதலால் புதல்வா பிறந்த நாளினும் பெரிதியான் உவந்திட பெயர்ந்து சிறந்த வீரனாய் வருகை என்பாள் ஒரு சின்னத்தாய். ஒரு தந்தை வந்து தன்னுடைய மகனை பார்த்து அவனுடைய வீரத்தினை இந்த மாதிரி நீ வரணும்பா அப்படின்னு சொல்லி கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னாக்கும் முதல் சீரினும் ஐந்தாவது சீரினும் மோனை வந்துள்ளது. கலித்துறை இவ்வாறு தான் வர வேண்டும். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப பாருங்க, முதல் சீர்லையும் ஐந்தாம் சீர்லும், இது முதல் சீர், இது ஐந்தாவது சீர். சரிங்களா? மோனை பாருங்க, எரிந்த, இங்க இமைப்பின், இங்க புறந்தறுதலில், இங்க புதல்வா, இங்க பிறந்த, இங்க பெயர்ந்து, அடுத்து சிறந்த வீரனாய், சினத்தாய். பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலயும் ஒன்றாவதுலயும் ஐந்தாவது சீர்லையும் மோனை வந்துள்ளது. இப்படித்தான் வரணும் கட்டளை கலித்துறை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதுக்கு இன்னொரு பாடல் பாருங்க. தாயோ துஞ்சாய் நோயறியா தாய் துஞ்சின், நாயோ துஞ்சா நிலவொடு பொல்லா நாய் துஞ்சின், வாயோ துஞ்சா காவலர் துஞ்சின் மலர் துஞ்சும், போயே தொலை என்றால் உனது உண்மை பொருள் அன்று. இது பார்த்தீங்கன்னாக்கும் இதே மாதிரிதான் மோனை வந்திருக்கின்றது. வேறொரு ஓசை உடைய கலித்துறை. அடுத்தது மிக மிக முக்கியமானது கட்டளை கலித்துறை. எழுத்தெண்ணி பாடுகின்ற கலித்துறை கட்டளை கலித்துறை எனப்படும். நம்ம யாப்பருங்கல காரிகை பார்த்தீங்கன்னா கட்டளை கலித்துறையால் ஆனது, எழுத்தெண்ணி பாடப்பட்டிருக்கும். அந்த ஒவ்வொரு சூத்திரமும் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எழுத்தெண்ணி பார்க்கும்போது இப்படிப்பா இப்படி எழுதினாரு, நேரசையா இருக்கின்ற நான்கு அடிகள்ல இத்தனை சொற்கள் தான் இருக்கும், இத்தனை எழுத்துக்கள் தான் இருக்கும். அந்த மாதிரி அதாவது எழுத்தும் பார்க்கணும், சொற்களும் எத்தனை இடம் பெற்றிருக்கன அப்படிங்கிறதும் அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். எழுத்தெண்ணி பாடுவதால் இது இதன் பெயர் பெற்றது. கட்டளை கலித்துறைன்னு என்ன? நெடிலடி நான்காய். அந்த அடிகளில் முதல் சீர் நான்கும் வெண்தலை பொருந்தி, கடையொரு சீரும் கருவிளங்காய் கூவிளங்காய் சீர்களில் ஒன்றாக நேரசையை முதலாக உடைய அடி ஒன்றிற்கு பதினாறு எழுத்தும்.
அடுத்து நிறையசை முதலாக கொண்டால் அடி ஒன்றுக்கு பதினேழு எழுத்தும், சரிங்களா, உடையதாய். அதே மாதிரி அந்த பாட்டு எப்படி முடிய வேண்டும்? ஏகாரத்தால் முடிய வேண்டும். எழுத்து எண்ணும் போது வழக்கம் போல ஒற்று நீக்கி எண்ண வேண்டும். இதற்கு ஒரு வாய்ப்பாடு என்ன? நேர்நிறை முதல நெடிலடி நான்காய் முதற்சீர் நான்கும் வெண்தலை பொருந்தி கடை ஒரு சீரும் விளங்காய் ஆகி நேர் பதினாறாய், அதாவது நேரசையில் தொடங்குது, பதினாறாய் நிறை பதினேழாய் ஏகாரத்தால் இரும், இரும்னா முடிவுறும் அர்த்தம், முடியும் அர்த்தம். கலித்துறையே. இந்த பாட்டை நினைவு வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்ப இதற்கான விளக்கமும் சான்று எப்படின்னு பார்ப்போமே. ஐஞ்சீருடைய நெடிலடியின் முதல் சீர் நான்கும் பெரும்பாலும் ஈரசை சீராகவே வரும். மனசுல கற்பனை தோணுச்சுன்னா நமக்கு பாட்டு பாடணும் தான் தோணுமே தவிர இந்த வகையான இலக்கணங்கள்லாம் அமையுமா அப்படின்னா அமையும். அதான் நம்ம யாப்பருங்கல காரிகை பார்த்தீங்கன்னா ஐஞ்சீர் உடைய, ஏன்னா கை நெடிலடி, அப்ப அந்த ஐஞ்சீர் எப்படிதான் சிறுபான்மை தேமாங்காய் புளிமாங்காய் சீர்கள் வரும், விலங்காய் சீர்கள் வரப்பெறாது. விலங்காய்னா கூவிலங்காய் கருவிலங்காய் வரக்கூடாது. ஏற்கனவே நம்ம கலிப்பாவனுடைய இலக்கணத்துல தொடக்கத்துல நம்ம பார்த்தது அதுதான். அதைத்தான் இங்கேயும் கொண்டுட்டு வர்றாரு அவரு. அதாவது நமக்கு மீண்டும் மீண்டும் நினைவுறுத்தி கொண்டே வரப்படுகின்ற இப்ப, சரிங்களா? ஈற்று சீர் மிக சிறுபான்மை தேமாங்கனி புளிமாங்கனியாக வரும். தழை கொள்ளும் போது வெண்பாவில் போல ஓரடியின் இறுதி சீர் அடுத்த அடியின் முதல் சீரோடு வெண்தலை பொருந்தி வர வேண்டும் என்பது இல்லை. அவ்வாறு வந்தால் நிறையசை முதலாக உடைய கட்டளை கலித்துறையில் காய்ச்சீர் முன் நிறை வந்து கலித்தலை ஆகும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாக்கும் அது கலித்தலை ஆகிரும் அப்படின்னு அவர் நமக்கு சொல்றாரு. சரி, இப்போ ஒரு சான்று நம்ம பார்ப்போமே. அள்ளி கொடுக்கின்ற செம்பொன் உடை மாடையும் ஆதரவா கொள்ளிக்கும் பட்ட கடனுக்கும் என்னை குறித்தது அல்லான் துள்ளி திரிகின்ற காலத்திலே என் துடுக்கடக்கி பள்ளிக்கு வைத்திலனே தந்தையாகிய பாதகனே. அதான் என்னை வந்து அப்பா இந்த மாதிரியான ஒரு இழிவான நிலைக்கு வைத்தாரு, இந்த மாதிரி ஒண்ணுமே சொல்லித்தராம விட்டாரு பாதகனே அப்படின்னு குறிப்பிடுறான் பாருங்க. அள்ளி கொடுக்கின்ற செம்பொன்னும் ஆடையும் ஆதரவா கொல்லிக்கும் பட்ட கடனுக்கும் என்னை குறித்தது அல்லான், எல்லாவற்றுக்குமே கடனாக போயிற்று. துள்ளி திரிகிற காலத்துல வந்து என்னுடைய இதெல்லாத்தையும் அடக்கி பள்ளிக்கும் அனுப்பாமல் என்னை விட்டார் அப்படிங்கிறது இந்த பாடலுடைய கருத்து. இப்ப இதுல நம்ம கட்டளை கலித்துறை இலக்கணம் எவ்வாறு பொருந்துகின்றது? நேரசையை முதலாக உடைய கட்டளை கலித்துறை ஒவ்வொரு அடியிலும் பதினாறு எழுத்து. இப்ப பாருங்க, நேரசையை தொடங்கினாக்கும் பதினாறு எழுத்து இருக்கும். இப்ப நேரசையை தொடங்குனான்னு பார்ப்போம் முதல்ல. அள், இது ஒரு குறில் ஒற்று, இதுவும் குறில் ஒற்று, எனவே நேரசை. ஓகே, இப்ப எழுத்துக்களை எண்ணுவோமே. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று பதினான்கு பதினைந்து பதினாறு. ஆக பதினாறு எழுத்து வந்தாயிற்று. கொடுக்கின்ற, கடனுக்கு, திரிகின்ற என்பன புளிமாங்காய் சீர்கள். இங்க கலர் கொடுத்துருக்கேன் பாருங்க. கொடுக்கின்ற, கடனுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா புளிமாங்காய். எப்படி புளிமாங்காய்? கொடுக்கின்ற நிறை, இது நேர், கின் நேர், எனவே புளி மாங்காய். கடனுக்கு, கடனுக்கு, இதுவும் புளிமாங்காய், இதுவும் புளிமாங்காய், இதுவும் புளிமாங்காய், இதுவும் புளிமாங்காய். சரிங்களா? இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கும் காலத்தி நே தந்தை என்பன தேமாங்காய். இப்ப பார்த்தீங்கன்னாக்கும் காலத்தி இது நெடில், எனவே அது அடுத்து இது குறில் ஒற்று. அப்ப நேர் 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 தேமாங்காய், இது தனி நெடில் நேர். தந்தை பிரிச்சோம்னாக்கும் குறில் ஒற்று. அப்ப இதுவும் நேர் நேர் நேர். அப்ப தேமாங்காய், தேமாங்காய் சீர்கள். அப்ப பார்த்தீங்கன்னா புளிமாங்காய் இருக்கின்றது, தேமாங்காயும் இருக்கின்றது. இந்த மாதிரி. அடுத்து முதல் அடியினும் ஈற்றடியினும் ஈற்று சீர் கூவிளங்காய். இந்த ரெண்டுத்தையும் பார்த்தோம்னா இவை இரண்டும் கூவிளங்காய். அடுத்து இணைய இடையில் இருக்கின்ற இரண்டு அடிய ஈற்று சீர் வந்து கருவிளங்காய். முதல் சீர் நான்கும் வெண்தலை பிழையாது வருகிறதா என்று அழகிட்டு பாருங்கள். முதல் சீரினும் ஈற்று சீரினும் மோனை வந்துள்ளது. சரிங்களா? இந்த மாதிரி அமைவதுதான் kattalaikalithurai. Ready? One two three. இறுதியாக kalivirutham. துள்ளல் ஓசையின்றி அளவடி நான்கு வருவன kalivirutham. பெரும்பாலும் இயல் சீராய் வரும். அது என்ன துள்ளல் ஓசை? கலிப்பாக்குரிய ஓசை துள்ளல் ஓசை. கன்றுக்குட்டி எப்படி மேலும் கீழும் மேலும் கீழும் அப்படி துள்ளி குதித்து ஓடுமோ அந்த மாதிரி ஓசை உடையது துள்ளல் ஓசை. ஆனா அந்த ஓசை இல்லாமல் அளவடி நான்காய் வருவது. அளவடி அப்படின்னு சொல்லி சொன்னா நான் ஒரு ஒவ்வொரு அடியிலையும் நான்கு சீர்கள் இருப்பது. நான்கு வருவன, அப்ப நான்கு அடிகள் வரணும். சரிங்களா? மூவர் மன்னர் முறையோடு முன்பு தம் ஆவி என்ன அருமையில் போற்றிய நாவின் மீது நடம்பயில் நாணயத்து தாவில் நத்தமிழ் தாயினை போற்றுவாம். பாருங்க, துள்ளல் ஓசை இன்றி வந்திருக்கின்றது. kalivirutham பார்த்தீங்கன்னா பொழிப்பு மோனையுடன் வர வேண்டும். இதனை பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம சொன்னோம், களி தாழ் செய்து களி து கட்டளை களி துறைக்கும் சரி ஒரு இதோட தான் வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி kalivirutham அடைஞ்சு பொழிப்பு மோனையுடன். பொழிப்பு மோனை என்ன அர்த்தம்? ஒன்றாவது சீர் மூன்றாவது சீர், அது மோனை. அப்ப முதல் எழுத்து ஒன்று வருதல். பாருங்க, மூ மூ ஆ அ நா ந தா தா. அப்ப மூன்று சீர்கள், அதாவது முதல் ஒன்றாவது சீரும் மூன்றாவது சீரினுடையதும் முதல் எழுத்துக்கள் ஒன்றி வந்தன. இவ்வாறு வருவதுதான் நம்ம ப கடைசியாக பார்த்த kalivirutham. சரிங்களா? இப்ப அப்போ kalipaa என்றால் என்ன, அதனுடைய இலக்கணம், அதே சமயம் அதனுடைய வகைகள் என்னென்ன, இனம் என்னென்ன, பா வகை என்னென்ன என்பது பற்றி இந்த பதிவில் நாம் முழுமையாக கலிப்பாவினுடைய முழு இலக்கணத்தையும் இந்த பதிவில் நாம் பார்த்தோம்ப்பா. உங்களுடைய சந்தேகங்களையும் கருத்துக்களையும் மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.